Anubhav Darshan, care, console, courage, confidence. ஆரோக்கியம், ஆறுதல், தைரியம், தன்னம்பிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சங்கரி. நான் 1992 ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி ராமசாமி செட்டியார் துவக்கப்பள்ளியில் முதன் முதலாக ஆசிரியர் பணியை ஏற்றேன். இதுக்கு காரணம் என்னுடைய தந்தையார் தான். அவங்க ஆறுமுகநாவலர் ஸ்கூலில் செகண்டரி கிரேட் டீச்சராக இருந்து ரிட்டையர் ஆனவங்க. அவங்களுடைய ஆர்வத்தின் காரணமாக தான் இந்த பணியில் இந்த டீச்சர் ட்ரைனிங் படித்து இந்த ஸ்கூலில் வேலைக்கு வந்தேன். அது ரொம்ப அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஆசிரியர் பணி தான் சிறந்த பணி. ஏன்னா எதையும் எதிர்பாராம நம்மளுடைய திறமைகள் எல்லாம் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு பயன்பாடாக இருக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு மிகுந்த சிறந்த பணி எதுனாக்கா ஆசிரியர் பணி தான். ஏன்னாக்கா காலையில் நம்ம ஸ்கூலுக்கு வந்தோமா ஈவினிங் வீட்டுக்கு போயிடலாம். இந்த மற்ற டிபார்ட்மெண்ட்லலாம் இரவு நேர பணி, ஷிஃப்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் தவிர்த்து ஆசிரியர் பணியே மிக சிறந்ததுன்னு எங்கள் அப்பா இந்த வேலையை படிக்க சொல்லி இந்த ஆசிரியர் பணியில் வேலைக்கு வந்துட்டேன். இந்த பணிக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஏன்னாக்கா நம்மளுடைய திறமைகள், நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அனைத்தையும் மாணவர்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லலாம். மாணவர்களுடைய மனநிலைக்கு ஏற்ப நம்ம அதை சொல்லலாம். அப்புறம் ஒரு சில மாணவர்கள்லாம் சோகமாக இருந்தாக்கா அவங்களுக்கு நம்ம அம்மா மாதிரி இருந்து என்ன உனக்கு என்ன பிரச்சனை, உங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி அதெல்லாம் அவங்க பெரியவங்களுடைய விஷயங்கள், அதில் நீ எதுவும் தலையிடக்கூடாது. நீ உன்னுடைய கடமை என்னன்னா படிக்கணும். நீ நல்லா படிச்சினாதான் நாளைக்கு எங்களை போல ஒரு நல்ல சிறந்த பணி கிடைக்கும்னு சொல்லி அவங்கள ஊக்குவிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பயன்பாடாக கிடைச்சது எனக்கு. அடுத்தது என் மாணவர்கள்ட்ட எப்போதுமே சொல்லுவேன், நீ என்ன நினைக்கிறியோ நல்லதை நினை, நல்லது செய், நல்லது நடக்கும். நீ ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சினாக்கா உனக்கு உதவிங்கும் போது மற்றவங்க உனக்கு உதவி செய்வாங்க. அதனால அதை எந்த காலத்துலையும் விடுபடாம அதை ஃபாலோ பண்ணினா உனக்கு எப்போதுமே வெற்றி நிச்சயம்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி மாணவர்கள்லாம் கடைபிடிச்சு வராங்க. என்கிட்ட படிச்சுட்டு போன பசங்களுடைய பிள்ளைங்கள்லாம் இன்னைக்கு என்கிட்ட படிக்கும்போது மிகவும் சந்தோஷமா இருக்குது. என்கிட்ட 1வதுலேருந்து 5வது வரைக்கும் படித்து அவங்க மேல் படிப்பு படித்து கல்யாணம் ஆகி அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க திரும்பவும் என்கிட்ட படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்கள் ஏணி போல இருந்து அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்குறோம். ஆனால் நாங்கள் ஏணி படியே அடி தளத்திலேயே இருக்கிறோன்ட்டு மற்றவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு இருந்தாலும் எங்களுக்கு மனநிறைவு தான் கிடைக்குது. ஆசிரியர் அதுவும் பிரைமரி ஸ்கூல் டீச்சர்னா மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி நினைக்கிறாங்க, என்ன பிரைமரி ஸ்கூல் டீச்சரா அன்றாங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு வாழ்க்கையில ஒரு எந்த துறையில் இருக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, துறையில் இருக்கிற அதிகாரிகளாக இருந்தாலும் அந்த அடிப்படை கற்றுக் கொடுத்தவங்க பிரைமரி ஸ்கூல் டீச்சர் தான். அதனால் அவங்க சொல்கிறவங்க சொல்லட்டுன்ட்டு நாங்கள் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் எங்கள்கிட்ட வர மாணவர்கள் எங்களுடைய பிள்ளைகளை காட்டிலும் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய வாழ்நாள் சிறப்பாக அமைவதற்கு எங்களால் முடிந்த பணியை செய்வதற்கும், இனிமேல் என்னுடைய வாழ்நாள், அதாவது ஓய்வு பெறும் காலம் வரைக்கும் செய்வதற்கு நல்ல ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்குமாறும் எல்லாம் வல்ல இறைவன் கூத்தாடும் வள்ளல் பெருமானை வேண்டி வணங்குகிறேன். நன்றி.
அனைவருக்கும் எங்களுடைய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
இந்த சேனலை பார்த்தவங்க அனைவருக்கும் வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் கிடைக்கட்டும். சுபதினம், அன்பு நல்வாழ்த்துக்கள். இந்த சேனலில் உள்ள விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களின் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. Best wishes by Saranya.